வணக்கம், நான் krishnaraaj. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நம்ம போடக்கூடிய ஒரு பதிவு இது. வந்து அறிவியல் பதிவுன்னு சொல்லிட முடியாது, வரலாற்று பதிவுன்னு வேணா சொல்லலாம். சென்னை நம்ம எல்லார் வாழ்க்கையோடையும் ஏதோ ஒரு வகையில கல்விக்காகவோ சம்பாதிக்கிறதுக்காகவோ உயர்கல்விக்காகவோ அப்ராட் போறதுக்காக ஏர்போர்ட் மூலமாவோ ஏதோ ஒரு வகையில நம்ம வாழ்க்கையில சென்னைங்கிறது கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ அப்படி சென்னையில் இருக்கக்கூடிய பல ஏரியாக்களுடைய பெயர் காரணங்கள் பல videos ல பல இடங்கள்ல டிவியில கூட இந்த சென்னை டே எல்லாம் வரும்போது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல இப்போ உதாரணத்துக்கு இப்போ டி நகர், பனகல் பார்க், இப்போ இதுக்கா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பெயர்களுடைய பே வரலாறு எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ பனகல் ராஜான்னு ஒருத்தர் இருந்தாரு, அதனால பனகல் பார்க்னு வச்சாங்கன்னு. அப்படி இல்லாத ஒரு சின்ன ஒரு லிஸ்ட் நான் சொல்லியிருக்கேன், அதாவது சொல்ல போறேன். அதை தான் நான் இந்த வீடியோல ப்ரெசென்ட் பண்ண போறேன். ஸோ முதல்ல அம்பத்தூர் நூற்றி எட்டு சக்தி ஸ்தலங்கள். இப்போ இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு, முக்கியமா சக்தி வழிபாடுல இருக்கிறவங்களுக்கு, இப்போ இந்த பெருமாள்லாம் கும்பிட்றவங்களுக்கு நூத்தி எட்டு வைணவ தலங்கள்னு இருக்கும். அதே மாதிரி நூத்தி எட்டு சிவஸ்தலங்கள்னு இருக்கும். அந்த மாதிரி நூத்தி எட்டு சக்தி ஸ்தலங்கள்ல ஐம்பத்தி ஓராவது ஊர் அம்பத்தூர். அது காலப்போக்கில் ஐம்பத் ஐம்பத்தி ஓராம் ஊருங்கிறது அம்பத்தூர்னு மறிவிட்டதா சொல்றாங்க. அப்புறம் ஆவடி, ஆவடிக்கான அது ஒரு தமிழ் பேரே இல்லை, அது ஒரு இங்கிலீஷ் வேர்டினுடைய அப்ரிவேஷன் ஏவிஏடிஐ அப்படிங்கிறது. Ammunition vehicles and depot of India அப்படிங்கிறது தான் ஆவடி. இது எல்லாருக்கும் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை பொதுமக்களுக்கு பொதுவாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். குரோம்பேட் அந்த ஏரியால நான் பல வருஷங்கள் வசித்தவன் அப்படிங்கிற ஒரு பெருமையோட ஒரு சந்தோஷத்தோட நான் சொல்றேன். அங்க வந்து குரோம் லெதர் ஃபேக்டரி நிறைய இருந்திருக்கிறது, அந்த ஒரு இருநூறு வருஷங்களாவே அங்க இருந்திருக்கு. ஸோ அதனால அந்த ஏரியா குரோம்பேட்னு அழைக்கப்படுது. அப்புறம் கோடம்பாக்கம், இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் புதுசாகவும் இருந்தது. பதினேழு பதினாறாம் நூற்றாண்டு வாக்குல இங்க வசித்த ஒரு முகலாயர் ஒரு ஒரு குதிரை தளம் மாதிரி வச்சிருந்திருக்கிறாரு. அதாவது ஹிந்தியில உரு உருதுல கோடா பாக், கோடானா குதிரை, பாக்னா இப்ப டெல்லிலாம் பார்த்துருப்பீங்க கரோல் பாக், பாக்னா இடம்னு அர்த்தம். நம்ம ஊர்ல பாக்கம்னு சொல்றோம் இல்லையா, அது ஹிந்தியில பாக். ஸோ கோடா பாக் அப்படிங்கிறது தான் மருவி கோடம்பாக்கம்னு ஆயிருக்கு. அப்புறம் தேனாம்பேட்டை, இன்னைக்கும் முக்கியமான ஒரு பகுதியாக தேனாம்பேட்டை இருக்கு. அந்த காலத்துல தென்னை மரங்கள் அதிகமா இருந்ததுனால தென்னம்பேட்டைன்னு இருந்த பேர் தான் இன்னைக்கு மருவி தேனாம்பேட்டைன்னு ஆயிருக்கு. சைதாப்பேட்டை, சையத் அலி அப்படிங்கிற சையத் அலி ஷா அப்படிங்கிற ஒரு நபரனுடைய ஒரு லீடருடைய பேர் தான் இன்னைக்கு சைதாப்பேட்டை அப்படின்னு அங்க இருந்திருக்குது. அப்புறம் வேளச்சேரி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு வாட்டியும் சென்னை வெள்ளம் வந்தா முதல்ல ஃபோக்கஸ் போகக்கூடிய ஏரியா இந்த வேளச்சேரி. வேதஸ்ரணி அப்படிங்கிற ஒரு ஏரி, ஒரு ஊரணி ஏரி இப்படிலாம் சொல்றோம் இல்லையா தமிழ்ல நீர்நிலைகள்ல, அந்த பேர்ல இருந்த ஒரு இடம் தான் இன்னைக்கு வேளச்சேரி அப்படின்னு ஆயிருக்கு. நமக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சேப்பாக் ஸ்டேடியம் இருக்கக்கூடிய அந்த இடம் சேப்பாக்கம், அது இதுவும் ஒரு வடமொழி கலப்பு சார்ந்த ஒரு விஷயம்தான். சென்னையில நிறைய அந்த மாதிரி இருக்கும். சேனா சிக்ஸ், பாக், பாக் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பாக்னா இடம். ஸோ ஆறு அடுத்தடுத்த தோட்டங்கள், சிக்ஸ் கார்டன்ஸ் இருந்த இடம் தான் சேப்பாக். சேபாக் அப்படிங்கிறது சேப்பாக் அப்படின்னு மாறி இருக்குன்னு சொல்றாங்க. மாம்பழம், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, இது கொஞ்சம் நமக்கு ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லை. சிவனுக்கு உகந்த மரம் இலை வில்வம். ஸோ மகா வில்வம் மரங்கள் நிறைந்த அந்த ஏரியா, நிறைய அந்த ஏரியா ஃபுல்லா வில்வ மரங்கள். இப்போ எங்க ஊர்ல கடலூர்ல கூட வில்வ நகர்னு இருக்கு. ஸோ வில்வம் மரங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால மகா வில்வம்ன்றது எப்படியோ அது மருவி மாம்பழம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. பல்லாவரம் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பல்லவபுரம், பல்லவர்களுடைய தலைமையகமா இருந்த பல்லாவரம் இன்னைக்கும் இருக்கு. அப்புறம் புரசைவாக்கம், புரசை மரங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குறிப்பிட்ட மரங்கள் இங்க அதிகமா இருந்ததால இந்த ஏரியா புரசை பாக்கம், புரசை வாக்கமா இருக்கு. பூந்தமல்லி சென்னையினுடைய மேற்கு நுழைவாயில், வெஸ்டர்ன் கேட் அப்படி சொல்லலாம். நான் இங்கேயும் வசிச்சிருக்கேன், நான் இங்கேயும் என்னுடைய காலேஜ்லாம் அந்த ஏரியால தான் இருந்திருக்கு. ஸோ ரொம்பவே பிஸியான ஒரு ஹாட் ஸ்பாட்டாக இன்னைக்கு ஆயிருச்சு. பட் பூந்தமல்லிங்கிறது ரொம்ப நம்மளுடைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல அல்லி மலர், பர்டிகுலராக சொல்லணும்னா மல்லிகை மலர்கள் ரொம்ப அதிகமாக மலர்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். திருக்கச்சி நம்பிகள்னு சொல்லுவாங்க, திருக்கச்சி நம்பி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இங்கிருந்து காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு இங்கிருந்து மல்லிகை பூக்களை எடுத்து போய் அவருடைய அந்த ஆசையை தீர்த்துக்கிட்டாரு. அங்கிருந்து போய் அவர் வழிபாடு பண்ணாரு, அவருடைய கடை இறைவன் மேல இருக்கக்கூடிய அந்த ஆவலை தீர்த்துக்கிட்டாரு இங்கிருந்து அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ தண்டையார்பேட், இந்த தண்டையார் அப்படிங்கிறது தொண்டை தொண்டையார்பேட் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கிறதா சொல்றாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல தொண்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கிருந்து பதினேழாம் நூற்றாண்டுல வந்த ஒரு இஸ்லாமிய துறவி ஆஹ் குணங்குடி மஸ்தான் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய துறவி வாழ்ந்த அந்த தொண்டியார் தொண்டி. இப்போ ஆஹ் பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காரு, உதாரணத்துக்கு ஒரு அரசியல்வாதி இருக்கிறாரு, பண்ருட்டில இருந்து போன ஒரு நபர், அதனால அவர் பேர் பண்ருட்டி ராமச்சந்திரன். அந்த மாதிரி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல தொண்டி அப்படிங்கிற ஊர் இருக்கு. தொண்டி, மீமிசல், கமுதி இதெல்லாமே ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த ஊர்கள். ஸோ அங்கிருந்து வந்த ஒரு துறவி வாழ்ந்த பகுதி தொண்டியார் பேட்டை, இன்னைக்கு தண்டையார் பேட்டையா இருக்கு. மந்தைவெளி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கேட்டில்ஸ், அதாவது ஆடு மாடுகளுடைய ஃபீடிங் ஏரியா, ஒரு திறந்த வெளியா இருந்திருக்கு, அது மந்தைவெளி. அப்புறம் சென்னை டுவெண்ட்டி எயிட், அதுதான் மந்தைவெளி ஏரியா இன்னைக்கும். மயிலாப்பூர், மயில் தோகை விரிச்சு ஆடக்கூடிய அதிகமான மயிலினங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா சென்னையினுடைய பல கிராமங்கள்ல இது ஒண்ணு இருந்திருக்கு. போரூர் முக்கியமானது, எனக்கு புதுசா இருந்தது, மற்றதெல்லாம் கூட ஓரளவு அங்கங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பல்லவர்களுடைய போர்க்களமா அந்த காலத்துல இருந்திருக்குது. இன்னைக்கும் அது போரூர் அப்படி, அதாவது பல்லவாசனுடைய பேட்டில் கிரவுண்டா அப்ப இருந்திருக்குது. இன்னைக்கும் அது பேரு போரூர் தான். ஸோ பெரம்பூர் அந்த காலத்துல மூங்கில் மரங்கள் அதிகமா இருந்திருக்கு. மூங்கில் பெரம்புலாம் தெரியும் இல்லையா? இன்னைக்கு வந்து எங்க ஊர் பக்கத்துல இங்க சிதம்பரம் தாண்டி கொள்ளிடம்னு இருக்கு, தைக்கால். அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரம்பு சார்ந்த விஷயங்கள் நிறைய. நீங்க இங்க இருந்து இந்த சிதம்பரம் சீர்காழி இந்த ரூட்ல போகும்போதே நம்ம அதை நிறைய பார்க்கலாம். ஸோ பெரம்பூர் அப்படிங்கிறது மூங்கில் மரங்கள் பிரம்பு அதிகமா செய்யப்பட்ட இடம்ங்கிறதுனால பெரம்பூர் அப்படின்னு ஆயிடுச்சு. ட்ரிப்ளிகேன் அல்லி மலர்கள், இந்த பார்த்தசாரதி கோயிலுக்கு எதிரில் அல்லிக்கேன், அதாவது அல்லிக்குளம், அல்லி மலர்கள் அதிகமா இருக்கிற ஒரு இடங்கிறதுனால ட்ரிப்ளிகேன், அது திருவல்லிக்கேணி ஆகி இன்னைக்கு ட்ரிப்ளிகேன் இருக்கு. முக்கியமா வளசரவாக்கம், இதுவும் புதுசாக தான் இருந்தது. வள்ளிச்சேரி பாக்கம், அந்த காலத்துல மரவள்ளி, வள்ளி அப்படிங்கிறது வள்ளிக்கிழங்குன்னு சொல்றோம் இல்லையா, அதை விளைவிச்ச ஒரு இடமா வளசரவாக்கம் இருந்திருக்குது. பாருங்க, எல்லாத்துக்கும் பின்னாலேயும் கிராமங்கள் தான் இருந்திருக்கு. இன்னைக்கு நாங்களாம் சென்னை, நாங்களாம் அர்பனைஸ்டு பீப்புள் அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன். இது ஒரு பல இதுல பல ஏரியாக்கள் வந்து புதுசா இருந்ததுனால நான் இங்கே பகிர்ந்துக்கிட்டேன். இது ஒன்றும் பெரிய சயின்டிஃபிக் ஃபேக்ட் கிடையாது. இருந்தாலும் எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள், புது விஷயங்கள், அதிகம் பேரால பேசப்படாத விஷயங்களை பேசணுங்கிற ஒரு இதோட நம்ம இருக்கிறதுனால இந்த வீடியோ நம்ம மேக் பண்ண. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நலமே சூழட்டும். நம்பிக்கையோடு இருங்கள், நம்பிக்கையாய் இருங்கள். நன்றி.